Friends, Mahanati serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க காவேரி ஒரு பக்கம். கங்காவை எல்லாரும் பயங்கரமாக கவனிச்சிக்கிறாங்க. கங்காவுக்கு என்னென்னலாம் தேவையோ என் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து குமரன் வந்து வாங்கி கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்த்த உடனே குமரன் வந்து ரொம்பவே சந் கங்கா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. கங்காவோட அம்மா சாரதாவும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. குமரனோட அம்மா வந்து சொல்கிறாங்க, என் மருமகளுக்கு எந்த குறையும் வைக்கக்கூடாதுடா, எல்லாமே பார்த்து பார்த்து வாங்கி கொடு, அவளுக்கு சின்ன வேலை கூட யாரும் வைக்காதீங்க. காவேரி உங்கள் அக்காவுக்கு ஒத்தாசையாக இரு, உன் புருஷன் வீட்டுக்கு போகிற வரைக்கும் அவளை நல்லபடியாக பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அது பா கேட்ட உடனே சாரதா வந்து, நாங்கள் என்ன அப்படியேவா விட்டுட்டு போகிறோம், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து சொல்கிறாங்க. அதில் கேட்டுட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. குமரனோட அம்மா வந்து காவேரி ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. நீ என் வயிற்றுல இருக்கன்னு யாருக்குமே தெரியாது, அதனால தான் இவ்வளோவும் பேசுகிறாங்க. நீ என் வயிற்றுல இருக்கிறன்னு தெரிஞ்சால் இன்னும் என்னென்னலாம் பேசுவாங்கன்னு தெரியல பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா கிட்ட அடிக்கடிக்கு பேசிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.